அத்தியாயம் 272 பெரும் வெற்றி. ஐந்தாவது அண்ணன் மின்னல் வேகத்தில் முன்னேறினான். அவனது முதுகு பச்சை ஒளியில் ஜொலித்தது. வேகமாக மேலே பாய்ந்தவன் பின்னால் தோன்றிய பச்சை ஒளி ஒரு காட்டு புலியின் உருவத்தை எடுத்து அவனது கோடாரிகளின் ஆட்டத்துடன் இணைந்து வானில் தோன்றிய பொன்னிற சூரியனை தாக்கியது. இது அவனது கடைசி வாய்ப்பு என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆனால் பல விஷயங்கள் நாம் விரும்பியபடி நடப்பதில்லை. ஒரு மின்னல் போல பொன்னிற ஒளி எல்லா திசைகளிலும் பரவியது. பிரகாசமான சூரியனின் ஒளி ஒரு கணத்தில் மறைந்து ஆழமான நீல நிறமாக மாறியது. அந்த நீல ஒளி ஐந்தாவது அண்ணனை நோக்கி வெட்டிய வாளில் திரண்டது. ஒரு பயங்கரமான வெடிப்பொலியுடன் அவனது பயிற்சி மட்டத்திலும் இந்த ஆதிக்கமான புனித ஒளி ஆற்றலை எதிர்க்க முடியாமல் அவன் 10 மீட்டருக்கு மேல் பறந்து விழுந்தான். பொன்னிறமும் நீல ஒளியும் மறைந்தபோது லாங் ஹவோசெனின் உண்மையான தோற்றம் வெளிப்பட்டது. அவன் தோன்றியபோது மூச்சு வாங்கியவாறு முகம் சற்று வெளுத்திருந்தது. ஆனால் யாட்டிங்கின் மீட்பு மந்திரத்தால் விரைவில் புத்துணர்ச்சி பெற்றான். சோதனை காலத்திற்கு பிறகு இந்த போர்வீரன் தனக்கு ஈடாக இல்லை என்பதை ஹவோசென் கண்டறிந்தான். ஐந்தாவது அண்ணனின் திறன் காற்று உறுப்பை பயன்படுத்தி கோடாரிகளுடன் இணைந்து செயல்பட்டது. பித்தநிலையை பயன்படுத்திய போதும் அவனது உள் மற்றும் வெளி ஆற்றல் ஆறாவது நிலையை தாண்டவில்லை. ஆறாவது நிலையில் உள்ள ஒரு பேயை எதிர்கொண்டபோதும் பின்வாங்காத ஹவோசென் இன்னும் ஆறாவது நிலையை அடையாத இந்த ஐந்தாவது அண்ணனை எளிதாக எதிர்கொண்டான். சக்தி வாய்ந்த உபகரணங்கள் இல்லாததால் ஒளி உறுப்பு தேவதையின் ஆதரவுடன் போட்டியிட்ட ஹவோசெனை எதிர்க்க அவனுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அவனிடம் ஒரு உலோக பொம்மை இருந்தாலும் அது வெறும் பொம்மைதான், மனிதனல்ல. மாற்றங்களுக்கு ஏற்ப முடியாமல் உடல் தாக்குதல்களை மட்டுமே நம்பியது. எரியும் சூரிய நெருப்பு மற்றும் உயரும் டிராகன் தாக்குதலுக்கு எதிராக அது தன் முழு வலிமையையும் வெளிப்படுத்த முடியாமல் உருகியது. ஹவோசெனின் கடைசி தாக்குதல் 1000 அலகு ஆற்றலை பயன்படுத்திய அசுரா தாக்குதல் ஆகும். ஆற்றல் சேமிப்பை பயன்படுத்தாவிட்டாலும் அசுரா தாக்குதலின் பயங்கரமான ஆற்றல் மிகவும் அழிவு தருவதாக இருந்தது. ஹவோசென் மென்மையாகத் தொடங்கியிராவிட்டால் ஐந்தாவது அண்ணனின் உடல் ஏற்கனவே இரண்டாக பிளந்திருக்கும். டங் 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 என்ற ஒலிகளுடன் இரண்டு பிளவுபட்ட கோடாரிகள் தரையில் விழுந்தன. நீலமலை ஒளியின் மலரின் கூர்மையுடன் அசுரா தாக்குதலுக்கு எதிராக எந்த மந்திர உபகரணமும் தாக்குப்பிடிக்க முடியுமா? ஹவோசென் தொடர்ந்து சண்டையிடவில்லை. தரையில் மெதுவாக ஊர்ந்து கொண்டிருந்த ஐந்தாவது அண்ணனை பார்த்தான். ஐந்தாவது அண்ணனின் தோற்றம் உண்மையிலேயே பரிதாபமாக இருந்தது. மேஜிக் ஒய்ப்பிங் ஃபிளாஷ் மற்றும் அசுரா தாக்குதலின் சக்தியால் அவனது கவசம் முற்றிலும் அழிந்து ஆயுதங்களை இழந்திருந்தான். ஆனால் பித்தநிலையில் அவனது கண்கள் இன்னும் இரத்தச் சிவப்பில் மின்னின. ஒரு பைத்தியக்கார கூச்சலுடன் அவன் நேராக ஹவோசனை நோக்கி பாய்ந்தான். அவனது மூன்றாவது அண்ணனும் ஆறாவது தங்கையும் ஓய்வு இடத்தில் வெளுத்த முகங்களுடன் நின்றிருந்தனர். அவர்களின் மூளை சிந்திக்கும் திறனை இழந்திருந்தது. நீலமலை ஒளியின் மலரை திரும்பப் பெற்று புனித ஆவி கேடயத்தை எடுத்த ஹவோசென் ஒரு படி முன்னேறி கேடயத்தை தயார் செய்தான்.
அவனை தடுத்து பின்னோக்கி தள்ளி 3 படிகள் பின்னால் நகர வைத்தான். பின்னால் ஒரு படி தானும் நகர்ந்தான். பித்தநிலையில் ஐந்தாவது அண்ணன் எந்த திறனையும் பயன்படுத்த முடியவில்லை என்றாலும் அவனது வலிமை இன்னும் கணிசமாக இருந்தது. போர் அனுபவத்தில் அவன் தோல்வியடையவில்லை, ஆனால் ஆற்றல் கட்டுப்பாடு மற்றும் தொழில்நுட்பத்தில் தோல்வியடைந்தான். ஹவோசெனின் சுய உருவாக்கிய திறனும் அசுரா தாக்குதலும் அவனது நிலையில் முதல் தர ரகசிய நுட்பங்களாக கருதப்படலாம். ஒளியின் வாரிசு என்ற பயனையும் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் ஆதரவையும் சேர்த்தால் இரு தரப்பினரும் கிட்டத்தட்ட ஒரே நிலையில் இருந்தாலும் ஐந்தாவது அண்ணனுக்கு எந்த வாய்ப்பும் இருக்கவில்லை. இப்போது ஐந்தாவது அண்ணன் பைத்தியமாக மாறிவிட்டான். உரத்த குரலில், நான் தோல்வியடைய முடியாது, தோல்வியடைய முடியாது என்று கத்தினான். பின்னால் தள்ளப்பட்டவுடன் மீண்டும் ஹவோசனை நோக்கி பாய்ந்தான், சிறிதும் தயங்காமல். அவனது பைத்திய நிலையில் ஹவோசனுக்கு எந்த வலுவையும் வீணாக்க வேண்டிய அவசியமில்லை. உடனே அவனை நோக்கி பாய்ந்து புனித ஆவி வாளை அவனது கழுத்தில் நேரடியாக வைத்தான். ஒரு மந்தமான ஒலியுடன் ஐந்தாவது அண்ணன் தரையில் விழுந்தான். மைதானம் முழுவதும் மயான அமைதியில் இருந்தது. ஆரம்பம் முதல் முடிவு வரை இந்த போர் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. செயல்முறை மிகவும் எளிமையாக இருந்தது. எதிரியை முழுமையாக அடக்கி ஹவோசென் ஒருதலைப்படுத்தமாக வெற்றி பெற்றான். எதிரிக்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்கவில்லை. இந்த போட்டியை பார்க்க வந்தவர்கள் கிட்டத்தட்ட புரட்சி மற்றும் ஜெனரல் தர பேய் வேட்டை அணிகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். ஒரு புதிய பேய் வேட்டையாளராக ஹவோசென் முந்தைய தலைமுறையின் மற்றொரு பேய் வேட்டையாளரை வென்றான். 5 ஆண்டு இடைவெளியை முற்றிலும் புறக்கணித்து. பங்களிப்பு புள்ளிகளை தவிர இந்த போரில் ஹவோசென் அனைத்து ஜெனரல் மற்றும் புரட்சி தர பேய் வேட்டையாளர்களின் அங்கீகாரத்தை பெற்றான். எட்டாவது ஜெனரல் தர பேய் வேட்டை அணியைச் சேர்ந்த மூன்றாவது அண்ணனும் ஆறாவது தங்கையும் மைதானத்திற்குள் நடந்து வந்து தங்கள் ஐந்தாவது அண்ணனுக்கு கை கொடுத்து ஆதரவளித்தனர். இறுதியில் அவர்கள் வெறுப்பு உணரவில்லை, ஆனால் மன உளைச்சலால் நிரம்பியிருந்தனர். 1,00,000. அவர்கள் 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை இழந்தார்கள். இவை அவர்களுடையது மட்டுமல்ல, பந்தயம் வைக்க கடன் வாங்கியிருந்தார்கள். நிச்சயமாக இந்த நிகழ்வு அவர்களின் முழு அணியையும் பாதிக்கும். கமாண்டர் தரத்தை அடைய குறைந்தது ஒரு வருடம் கூடுதலாக ஆகும். இது அவர்கள் மூவரின் முடிவால் மட்டுமே ஏற்பட்டது, மற்ற அணி உறுப்பினர்களை உள்ளடக்காமல். கோவில் நைட் ஹவோசெனின் பக்கம் சென்று வெகுமதியாக வழங்கப்பட்ட பங்களிப்பு புள்ளிகளை அவனிடம் கொடுத்தார். நன்றாக செய்தாய். நீ மிகவும் திறமையானவன், இளையவனே. எந்த பேய் வேட்டை அணியைச் சேர்ந்தவன்? ஹவோசென் பதிலளித்தான். 21வது ஜெனரல் தர அணி. மிக்க நன்றி, மூத்த நடுவர். 1,10,000 புள்ளிகளில் 500 புள்ளிகள் கழிக்கப்பட்டு ஹவோசெனின் பங்களிப்பு புள்ளி ஓட்டில் மாற்றப்பட்டது.
உண்மையைச் சொல்ல வேண்டுமானால், மூன்றாவது அண்ணனும் ஆறாவது தங்கையின் முகபாவனைகளை பார்த்தபோது, அவனுக்கு அவர்கள் மீது இரக்கம் ஏற்பட்டது. பெற்ற பங்களிப்பு புள்ளிகளை திருப்பிக் கொடுக்கவே நினைத்தான். ஆனால் இறுதியில் அவன் மனதை மாற்றிக்கொண்டான். 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை திருப்பிக் கொடுக்க விரும்பவில்லை என்று அல்ல, ஆனால் எட்டாவது பேய்வேட்டை அணியின் பேராசையை ஊக்குவிக்க முடியாது. அவனது அணி தங்கள் பங்களிப்பு புள்ளிகளை மீட்டெடுக்க முடியாமல் போயிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஒரு பரிதாபமான மற்றும் வெறுக்கப்பட வேண்டிய பக்கம் இருக்க வேண்டும். அவர்கள் தோல்வியடைந்தால் எப்படி அவர்களுக்கு பாடம் கற்பித்திருப்பார்கள்? மேலும் பங்களிப்பு புள்ளிகளை திருப்பிக் கொடுத்தால் பந்தயம் வைத்த பேய் வேட்டையாளர்கள் எப்படி உணருவார்கள்? இது வெறும் ஏமாற்று முயற்சி என்று நம்ப மாட்டார்களா? லாங் கேப்டன் நீடூழி வாழ்க. 21வது ஜெனரல் தர மற்றும் 4வது புரட்சி தர அணியினர் உற்சாகமாக மைதானத்திற்குள் பாய்ந்து ஹவோசனை சுற்றி வளைத்தனர். உற்சாகமான இளைஞர்களால் ஹவோசென் காற்றில் தூக்கி வீசப்பட்டான். மூன்றாவது அண்ணனும் ஆறாவது தங்கையும் தங்கள் ஐந்தாவது அண்ணனை அமைதியாக வெளியேறும் இடத்திற்கு தூக்கிச் சென்றனர். 21வது ஜெனரல் தரம். இதை அவர்கள் அனைவரும் கேட்டனர். ஜெனரல் தரத்தில் அவர்கள் ஏற்கனவே ஜெனரல் தரத்தில் இருந்தார்கள். இந்த இளம் நைட் உண்மையில் அவர்களின் கேப்டனாக இருந்தான். லின்சின் மற்றும் லிக்ஸி விரைவாக இந்த முறை பெற்ற லாபத்தை கணக்கிட்டனர். ஹவோசனுக்கு பந்தயம் வைத்த பேய் வேட்டையாளர்களுக்கு அவர்களின் வருவாயை கொடுத்தனர். நிச்சயமாக அவர்கள் சிறுபான்மையினராக இருந்தனர். டுவான் யி மற்றும் யாங் வென்ஷாவின் முகங்கள் மோசமாக இருந்தன. ஹவோசனுக்கு வைத்த பந்தயத்தில் 3000 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றார்கள். ஆனால் இறுதியாக 7000 புள்ளிகளை இழந்தார்கள். முதலில் உறுதியாக வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டவர்கள் மோசமாக தோல்வியடைந்து மனமுடைந்து வெளியேறினர். விரைவில் லின் சின் மற்றும் லுக்ஸியின் லாபக் கணக்கு முடிந்தது. இந்த முறை மொத்தம் 2,30,000 பங்களிப்பு புள்ளிகள் பந்தயம் வைக்கப்பட்டு வெற்றியாளர்களுக்கு 30,000 புள்ளிகளை கொடுத்த பிறகு மொத்த லாபமாக 2,00,000 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றார்கள். லுக்ஸி மற்றும் லின் சின் பெற்ற லாபம் அவர்களின் அணியின் மொத்த மூலதனத்தை தாண்டியது. மேலும் அவர்களின் வருவாய் நேரடியாக ஈடுபட்ட ஹவோசனை விடவும் அதிகமாக இருந்தது. லுக்ஸி 20 விழுக்காடு மட்டுமே பெற்றாலும் அவனுக்கு 40,000 பங்களிப்பு புள்ளிகள் கிடைத்தன. ஹவோசன் தனது 21வது ஜெனரல் தர பேய் வேட்டை அணியின் உறுப்பினர்களுக்கு மிகவும் பெரிய வருவாயை வழங்கினான். இதனால் அவர்களின் அணியின் மொத்த பங்களிப்பு புள்ளிகள் 3,00,000 ஐ தாண்டியது. ஜெனரல் தர பேய் வேட்டை அணிகளை விடவும் கமாண்டர் தர அணிகளுக்கு கூட இவ்வளவு பங்களிப்பு புள்ளிகள் ஒரே நேரத்தில் சேகரிக்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை, அவர்கள் மூத்தவர்களாக இல்லாவிட்டால்.
பணக்காரர்கள் ஆனோம், இந்த முறை உண்மையிலேயே பணக்காரர்கள் ஆனோம். வாஹா வாஹாஹாஹா. லின்சின் உற்சாகமாக நடனமாடி மகிழ்ச்சியில் ஆரவாரித்தான். அவனது கரும் பச்சை முடி தலையின் ஒரு பக்கத்திலிருந்து மறு பக்கத்திற்கு அலைந்தது. வாருங்கள், நாம் திரும்ப வேண்டும். இன்று பரிவர்த்தனை மையத்திற்குச் செல்ல முடியாது என்று ஹவோசென் கையசைத்து கையேரை தூக்கி குழுவை மீண்டும் வில்லாவிற்கு அழைத்துச் சென்றான். மற்றொரு பேய்வேட்டை அணியைச் சேர்ந்த இவ்வளவு பங்களிப்பு புள்ளிகளை வென்ற பிறகு பரிவர்த்தனை மையத்திற்குச் செல்வது சரியான நேரமல்ல. லுக்ஸியின் குழு மகிழ்ச்சியுடன் வெளியேறியது. இனி 21வது ஜெனரல் தர பேய் வேட்டை அணியுடன் நல்ல உறவை பேணுவதற்கு மிகவும் உறுதியாக இருந்தனர். ஹவோசெனின் குழு வில்லாவிற்கு திரும்பிய பிறகு உற்சாகமாக இருந்த லின்சினை பார்த்து ஹவோசெனின் அடுத்த வார்த்தைகள், இன்று முதல் யாரும் வில்லாவை விட்டு வெளியேறக்கூடாது. அடுத்த 10 நாட்களுக்கு சுய பயிற்சி. லின்சின் திடுக்கிட்டு, பாஸ், ஏன் இவ்வளவு கடுமையாக? ஹவோசென் அவனை குளிர்ந்த பார்வையால் பார்த்து, நீங்கள் பந்தயம் வைக்கும் ஸ்டாண்டுகளை அமைக்காவிட்டால் இவ்வளவு கடுமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஹான் யு பதிலளித்தான், பந்தயத்தில் பங்கேற்றவர்கள் ஜெனரல் மற்றும் புரட்சி தர பேய்வேட்டை அணிகளைச் சேர்ந்தவர்கள். நாம் அனைவரையும் ஏமாற்றியது போல் தோன்றியது. அவர்களுக்கு 1000 பங்களிப்பு புள்ளிகள் மிக பெரிய தொகையாகும். பேய்வேட்டை அணிகள் ஒருவரையொருவர் நண்பர்களாக கருத வேண்டும், எதிரிகளாக அல்ல. நாம் செய்த குற்றம் மிகவும் கடுமையானது, இதனால் நாம் தனிமைப்படுத்தப்படுவோம் என்று பயப்படுகிறேன். சென் யிங்கேர் திருப்தியடையாதவளாகத் தோன்றினாள். அவர்கள் வென்றால் பரவாயில்லை, ஆனால் நாம் வென்றால் பிரச்சினையா? ஹவோசென் பதிலளித்தான், நம்மை போன்ற புதிய பேய் வேட்டை அணிகளுக்கு இடையில் இது மிகவும் கடுமையாக இருக்காது என்றாலும் இப்போது நாம் தாழ்ந்து இருக்க வேண்டும். இல்லையெனில் தனிமைப்படுத்தப்படுவது நமக்கு நல்லதாக இருக்காது. எளிமையாகச் சொன்னால், எல்லா பேய் வேட்டையாளர்களும் நமக்கு எதையும் விற்காமல் நிறுத்தினால் நமக்கு பாதிப்பு ஏற்படாது என்று நினைக்கிறீர்களா? சென் யிங்கேர் உதட்டை பிதுக்கினாலும் அமைதியாக இருந்தாள். ஹவோசென் பதிலளித்தான், நமது பங்களிப்பு புள்ளிகள் மொத்தம் 3 லட்சம் ஆக உள்ளன, அதாவது கமாண்டர் தரத்திற்கு முன்னேறுவதற்கு போதுமான புள்ளிகள் நம்மிடம் உள்ளன. கையேரின் நிலை உங்களுக்கு தெரியும். அவள் முழுமையாக குணமாகும் வரை பணிகளை தவிர்க்க விரும்புகிறேன். அடுத்த 6 மாதங்களுக்கு எல்லோரும் தங்களை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். 6வது நிலையை நோக்கி முயற்சிக்க வேண்டும். நாம் வெற்றி பெற்றால் அடுத்த பணி நேரடியாக கமாண்டர் தர பேய் வேட்டை அணியின் நிலையில் இருக்கும். 6வது நிலை. கையேரை தவிர மற்ற 5 பேர் திடுக்கிட்டு ஹவோசனை உற்று பார்த்தனர். லின்சின் அவனிடம் முணுமுணுத்தான், பாஸ், அது சாத்தியமில்லை. நாம் இப்போது 5வது நிலையின் 2வது அல்லது 3வது தரத்தில் உள்ளோம். 6வது நிலையை நோக்கி முயற்சித்தாலும் துணை கேப்டனும் நீங்களும் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்பு உள்ளவர்கள். முதலில் தடையை உடைப்பதற்கு முன் உள்ள பாட்டில்னை தாண்டுவதற்கு அரை வருடம் ஒருபோதும் போதுமானதாக இருக்காது. நமக்கு குறைவாக உள்ள 4000 அலகு ஆற்றலை பெற முடியாது.
ஹவோசன் அணியில் போதுமான அங்கீகாரத்தை பெற்றிருந்தாலும், அவனது வார்த்தைகளால் மற்றவர்களை நம்ப வைப்பது மிகவும் கடினமாக இருந்தது. ஐந்தாவது நிலையிலிருந்து ஆறாவது நிலைக்கு மாறுவது ஒரு தரமான மாற்றமாகும். ஹவோசன் முழு குழுவையும் பார்த்து, புனித ஆவி மாத்திரைகளை சேர்த்தால் என்ன? இப்போது நம்மிடம் 3,00,000 பங்களிப்பு புள்ளிகள் உள்ளன. ஒரு புனித ஆவி மாத்திரை 10,000 புள்ளிகள் என்று கருதினால், நம்மில் எல்லோரும் ஒரு மாத்திரையை எடுக்க வாய்ப்பு உள்ளது. முன்கூட்டியே எடுத்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது நமது தற்போதைய நிலைக்கு மிகவும் பொருத்தமாக உள்ளது. லின்சின் கசப்பாகச் சிரித்தான். பாஸ், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று புரிகிறது. ஆனால் எனது முந்தைய கூற்று ஏற்கனவே புனித ஆவி மாத்திரைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டது. ஒவ்வொரு புனித ஆவி மாத்திரையும் நமது ஆற்றலை 3000 அலகுகளுக்கு மேல் உயர்த்தும். ஆனால் அரை வருடத்தில் 4000 அலகுகளை நோக்கி முயற்சிப்பது மிகவும் சவாலானது. மேலும் ஐந்தாவது மற்றும் ஆறாவது நிலைக்கு இடையிலான தடை முந்தையவற்றை விட மிகவும் கடினமானது என்று கேள்விப்பட்டேன். பலர் இந்த தடையை பல ஆண்டுகளாக உடைக்க முடியாமல் இருக்கிறார்கள். நாம் எப்படி இவ்வளவு எளிதாகச் செய்ய முடியும்? ஹவோசன் அமைதியாகி ஏதோ யோசிப்பது போல் தோன்றினான். லின்சினின் வார்த்தைகளால் அனைவரும் தாக்கப்பட்டனர். சிமா சியான் விரைந்து கூறினான், பாஸ், 6 மாத காலம் பயிற்சி செய்வதில் எந்த பிரச்சினையும் இல்லை. நாம் முடிந்தவரை முன்னேறுவோம். எப்படியும் இவ்வளவு பங்களிப்பு புள்ளிகள் நம்மிடம் இருக்கும்போது துணை கேப்டன் குணமாகும் வரை காத்திருந்து அடுத்த பணியை எடுப்பதில் பிரச்சினை இல்லை. ஹவோசன் தலையை ஆட்டினான். அரை வருடத்தில் ஆறாவது நிலைக்கு உயர 70 விழுக்காடு உறுதி இருக்கிறது. இதை பற்றி யோசித்து இறுதியாக உங்களுடன் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தேன். ஆனால் இதை எல்லோரும் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். இல்லையெனில் இது வெளியே கசிந்தால் பெரும் சிக்கல்களை உருவாக்கும், பொதுமக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தலாம். அப்படி நடந்தால் நமது பேய் வேட்டை அணி தொடர்ந்து செயல்பட முடியாது. இதை கேட்டு அனைவரின் முகங்களும் வெளுத்தன. ஹவோசனின் வார்த்தைகள் எப்போதும் நியாயமாக இருந்தாலும் இவ்வளவு கடுமையான தொனியில் பேசியதால் இது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தனர். சிமாசியான் அவசரமாக, பாஸ், இது எதை பற்றியது என்று கேட்டான். அதுவரை ஒரு வார்த்தை கூட பேசாத வாங் யுவான் யுவான் திடீரென தலையை உயர்த்தி, இது டெசோலேட் ஹிஸ்ஸிங் குகையுடன் தொடர்புடையதா? அந்த கோபுரமா? என்று கேட்டாள். ஹவோசன் அமைதியாக தலையசைத்தான். ஹான் யு ஆழ்ந்து மூச்சு வாங்கி, பாஸ், அந்த கோபுரம் பற்றி என் தாத்தா கூறியதை என்று தொடங்கினான். ஆனால் திடீரென நிறுத்தி உறுதியான குரலில், இன்று மாஸ்டர் எங்களிடம் கூறும் எந்த ரகசியத்தையும் வெளியிட மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். இந்த சத்தியத்தை மீறினால் வான தண்டனை என் மீது விழட்டும், மறுபிறவி எடுக்க முடியாமல் போகட்டும்.
மற்றவர்களும் விஷயத்தின் தீவிரத்தை உணர்ந்து கையரை தவிர மற்ற அனைவரும் சத்தியம் செய்தனர். இந்த விஷயத்தின் முக்கியத்துவத்தையும் ஹவோசெனின் வார்த்தைகள் வாக்குறுதியளிக்கும் வாய்ப்புகளையும் அவர்கள் உணர்ந்தனர். அனைவரையும் பார்த்து ஹவோசென் கடுமையான தொனியில், யுவான் யூகித்தது போல, நான் பேசுவது அந்த கோபுரத்தை பற்றி. உண்மையில் நான் லிக்ஸி மற்றும் கூட்டணிக்கு ஒரு பொய் சொல்ல வேண்டியிருந்தது. ஹவோயுவின் உதவியுடன் நான் அந்த கோபுரத்திற்குள் நுழைந்து அதில் ஒரு பெரிய ரகசியத்தை கண்டறிந்தேன். இந்த கோபுரம் நித்திய ஓய்வு கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அவன் பேசியபோது தனது மேல் உடையை அவிழ்த்து மார்பில் இருந்த நித்திய இசை பெண்டன்ட் ஐ வெளிப்படுத்தினான். நித்திய ஓய்வு கோபுரம், டவர் ஆஃப் இட்டர்னிட்டி என்று அழைக்கப்படுவது, 10,000 ஆண்டுகளுக்கு முன் எலெக்ஸ் என்ற நெக்ரோமான்சரால் விடப்பட்டது. இந்த நெக்ரோமான்சர் தன்னை புனித நெக்ரோமான்சர் மற்றும் உறங்கும் பேரழிவு என்று அழைக்கிறார். இந்த டவர் ஆஃப் இட்டர்னிட்டி மரணத்தின் சக்தி வாய்ந்த ஆராவால் நிரம்பியுள்ளது. புனித நைட் தலைவர் ஹான் கியான் கூறியது போல, அவர்களின் அணி முழுமையான இளவரசர் மற்றும் இளவரசிகளின் அணி என்று அழைக்கப்படலாம். எனவே அவர்களின் அறிவு மற்றவர்களை விட இயல்பாகவே அதிகமாக இருந்தது. நெக்ரோமான்சர் என்ற வார்த்தையை ஹவோசெனின் வாயிலிருந்து கேட்டவுடன் எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அவர்களின் மூளையின் ஆழத்தில் தூசி படிந்த ஒரு புராணம் உடனடியாக நினைவுக்கு வந்தது.